Hi, hello, this is Priyanka. White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு காதலுக்கு நிகர் அப்படின்னா அது கவிதை தான். இன்னைக்கு அந்த கவிதை வடிவிலேயே நம்ம கிட்ட பேச வந்திருக்கிறாரு நம்ம kavithai gopal.
ஏப்பா அழுகுற?
kavithai gopal.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய்
இன்னைக்கு காதலுக்கு நிகர் அப்படின்னா அது கவிதை தான்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
நீ எதுக்கு இவ்வளவு ஒல்லியா இருக்க?
சாப்பிடல, சாப்பாடு இல்லாமல் உள்ளே இருக்கு.
அதான் ஏன்னு கேக்குறேன்.
காசு இல்லை.
நீ சொல்றது சரின்னே வச்சுக்கலாம். இப்ப நீ தானே சொன்ன உன்னோட கவிதை உனக்கு சாப்பாடு போட்டுச்சுன்னு. அப்புறம் ஏன் நீ இந்த மாதிரி இருக்கணும் சொல்லு?
என்னோட கவிதை சாப்பாடு போட்டுச்சுன்னா இந்த சாப்பாடு போடலை, எனக்கு பேரு புகழை கொடுத்துச்சு இந்த கவிதை, அதனால அந்த சாப்பாடு போட்டுச்சுன்னு. எனக்கு இந்த சாப்பாடு என் கவிதை எனக்கு போடல. இந்த பேரு புகழுங்கிற ஒரு சாப்பாடு அது போட்டுச்சு, அந்த ஒரு சாப்பாடு எனக்கு போடல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம்.
சரி, நீ கடைசியா எப்ப சாப்பிட்ட?
இன்னைக்கு மதியம் தான் சாப்பிட்டேன்.
மத்தியானம் சாப்பிட்டியா? உனக்கு எப்பயுமே கவிதை தான் முக்கியம்னு சொல்றியே, நீ எதுக்கு சாப்பிடணும்? சும்மா கவிதை மட்டும் படிச்சுட்டே இருக்கலாம்ல.
உயிர் இருந்தா தானே கவிதை சொல்ல முடியும்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேச?
நீ நினைக்கிறியா உன்னோட கவிதை நல்லா இருக்கு, உன்னோட கவிதை உயிர் இருக்கு அப்படின்னு நீ நினைக்கிறியா?
என் கவிதை
எனக்கு என்ன தோணுதுன்னா,
ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
உன்னோட கவிதையில உயிர் இல்ல.
என்னது?
நீ என்ன சொல்ற அதுக்கு?
அதை நீங்க சொல்லக்கூடாது, மக்கள் நான் கவிதையை ரசிக்கிறாங்க, அதனால என் கவிதைக்கு உயிர் இருக்குன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
நான் சொல்றது ஒரு கவிதை இல்லை அப்படின்னு எனக்கும் தெரியும், ஆனா அது கவிதைன்னு மக்கள் ரசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது என் கவிதைக்கு உயிர் இருக்குன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏதோ ஒரு வீடியோ உன்னை பத்தி அப்லோட் பண்ணி அதுல லாஸ்டா ஒரு கமெண்ட்ல வந்து இதெல்லாம் ஒரு கவிதையா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்களாமே.
அதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
உனக்கு வெக்கமா இல்லையா?
ஒருவேளை நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏன் அப்படி கேட்க போறாங்க?
நல்லா இருந்த இந்த உலகத்துல எவனும் அப்படி கேட்க மாட்டான். நல்லா இருக்கிற கவிதையத்தான் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்பான். நல்லா இருக்கு, நல்லா இல்லாத கவிதை எவனும் நல்லா நல்லா இல்லை அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். நல்லா இருக்க கவிதையத்தை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவான்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
நல்லா இருக்கு, நல்லா இல்லாத கவிதை எவனும் நல்லா நல்லா இல்லை அப்படின்னு ஒன்றும் சொல்ல மாட்டான். நல்லா இருக்க கவிதை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஓகே ஓகே, நீங்க சொல்றது கரெக்டா கூட இருக்கலாம். ஆனா மேக்சிமம் கமெண்ட்ஸ் வந்து பாசிட்டிவா தானே வரணும். ஒரு 2, 3, 4, 5 கூட நெகட்டிவா வரலாம். சரி, நீங்க சொல்றது கரெக்டுன்னே வச்சுப்போம். ஏதாவது ஒரு கவிதை உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் அப்படின்னு நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகும்ல, அப்படி ஏதாவது ஒரு கவிதை இருக்கா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
இருக்கு. டாடான்னு ஒரு மூவில வந்துச்சு அந்த கவிதை.
அப்படியா? அதை சொல்ல முடியுமா?
சொல்லிடலாம்.
சொல்லுங்க.
தூண்டில் சிக்கிய மீனும் உன் காதலில் சிக்கிய நானும் துடிப்பது நிஜம்தான். மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது பெண்ணே உன் காதலுக்காக, உன் காதலுக்காக, உன் காதலுக்காக.
இது அது இல்ல.
தூண்டில் சிக்கிய மீனும் பெண்ணே உன் காதலில் சிக்கிய நானும் துடிப்பது நிஜம்தான். மீன் துடிப்பது விடுதலைக்காக, நான் துடிப்பது உன் காதலுக்காக, உன் காதலுக்காக, உன் காதலுக்காக.
இது வரைக்கும் யாருக்கும் சொல்லாத கவிதை எனக்காக நீ சொல்லணும்.
பிரியங்கா, உன் முகத்தை பார்த்தேன், உன் முகத்திற்கு எனக்கு கலை ஒன்றும் தெரியவில்லை. உன் மனதை பார்த்தேன் பிரியங்கா, அங்கு நான் இருக்க இடமும் இல்லை. பிரியங்கா, உன் கண்களை பார்த்தேன், அப்பொழுதுதான் உனக்குள் நான் இருக்கின்றேன் எனக்கு தெரிந்தது. பிரியங்கா, நான் உன்னை காதலிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீங்க எல்லா இப்போ ஒரு பர்சனை பாக்குற அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு கவிதை சொல்ல முடியுமா உன்னால?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சொல்லிடுறேன்.
நயன்தாராக்காக ஒரு கவிதை சொல்ல முடியுமா? ஆக்ட்ரஸ் நயன்தாரா.
ஆக்ட்ரஸ் நயன்தாரா அவங்கள வேணாம்.
ஆக்ட்ரஸ் நயன்தாரா யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும். அறம்னு ஒரு படம் பண்ணாங்க.
Very good. அவங்களுக்காக ஏதாவது ஒரு கவிதை.
அவங்கள வேணாம். படத்தை வச்செல்லாம் சொல்ல.
ஓகே ஓகே, நான் சரி, நயன்தாரா பத்தி உனக்கு எதுவும் தோணலன்னா விட்டுரு. ஹன்சிகா, சமந்தா, த்ரிஷா, ஏதோ ஒரு நடிகையை பத்தி உனக்கு என்ன தோணுதோ நீ சொல்லு. ஆனா யாருக்காக சொல்ற அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்கள பத்தி இதுதான் ஒரு கவிதை தோணுது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
இது இந்த இப்போ நான் சொல்ல போகிற கவிதை வந்து என்னோட ஃப்ரெண்டு யோயோன்னு ஒருத்தர் இருக்கான்.
அவன் எனக்கு எழுதி கொடுத்தான்.
ம்.
அழகுல ஹன்சிகா, டான்ஸ்ல ராஷ்மிகா.
ம். ம்.
அழகுல ஹன்சிகா, டான்ஸ்ல ராஷ்மிகா.
ம்.
அப்படி என்னதான் சொல்ல ஆசைப்படுற?
ம்.
ரெண்டு பேரும் மூஞ்சியை கழுவிட்டு பார்த்தா தான் தெரியும் அவங்க ரெண்டு பேருமே சொர்ணாக்கா.
ம்.
ஆளும் மூஞ்சும் உன் ட்ரெஸ்ஸும் டோமர் தலையா.
உங்க ஃப்ரெண்டு எழுதின கவிதைய நான் கேட்கல, உனக்கு என்ன தோணுதுன்னு தான் நான் கேட்டேன்.
எனக்கு என்ன தோணுதுன்னா,
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
எனக்கு அவன் நடிகையை பத்தி எனக்கு கவிதையே தோணல.
அப்படின்னு இல்லை, ஒரு கவிஞன்னா இப்ப ஒரு கவிதை கேட்டாங்க அப்படின்னா நீ வந்து நல்லா சொல்றியோ நல்லா சொல்லியோ அது ரெண்டாவது, ஆனா நீ ஏதாவது சொல்லணும்.
ம். அப்படியா? சரி, யாரை பத்தி சொல்லணும்னு சொல்லுங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நான் சொல்றது உனக்கு புரியுதா? நீ உன்னோட கவிதை தான் முக்கியம்னு சொல்ற இல்லையா?
ஆமாம்.
அப்ப அதுக்கேத்த மாதிரி நீ தகுதியா இருக்கணும்ல.
ம்.
அப்படி இல்லாதப்ப நீ எதுக்கு கவிதை தான் முக்கியம், காதல் முக்கியம் இல்லைன்னு சொல்ற? நான் சொல்றது உனக்கு புரியுதா?
காதல் என்னங்க செய்யும்? காதல் என்ன செய்யும்?
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
ஒரு வேளை சோறு விட முடியுமா காதலால? இல்லை ஒரு டீ கடையில் போய் ஒரு டீ கொடுங்க நான் காதலிக்கிறேன் அப்படின்னு கேட்டால் கொடுப்பாங்களா? அதெல்லாம் எவனும் கொடுக்க மாட்டான்.
போறியா நெத்தியில புட்டு வச்சுடுவா.
இதே நான் கவிதையை வச்சு, இந்த கவிதையை வச்சு நான் எவ்வளோ பேர் எனக்கு சோறு வாங்கி கொடுத்துருக்கான், எவ்வளோ பேர் எனக்கு டீ வாங்கி கொடுத்துருக்கான். ஏன் வாங்கி கொடுக்கான்? இவன் கவிதை எழுதுவான், இவன் நல்லா இது பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இவன்கிட்ட திறமை இருக்கு அப்படின்ட்டு அந்த திறமையை முயற்சிக்கானோ இல்லையோ, இவன்கிட்ட கவிதை இருக்கு, இந்த கவிதையை பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
சரியா? என்ன காதல் ஒன்றும் சோறு போடலை, கவிதை தான் என்ன சோறு போடுது. அதனால எனக்கு அதுதான் முக்கியம்.
சரி, உனக்கு எல்லாருமே சாப்பாடு வாங்கி தராங்கன்னு சொல்ற, நீ உன்னோட கவிதை வச்சு உனக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்ற.
ம்.
சரி, எல்லாத்தையும் கூட ஒரு ஓகேன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
உன்னோட கவிதை வச்சு உன்னை ஏதாச்சும் ஒரு பொண்ணு லவ் பண்றாளா? அந்த அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா?
உன் கால்ல வந்து கும்பிடா, வாடா போயிடலாம்.
இந்த ராகவன் முன் வச்ச காலை பின் வாங்க மாட்டான்.
சரி, விதி உன்கிட்டயும் விளையாடு. போ.
பொண்ணு எனக்கு கவிதையை வச்சு தான் வரணும்னு நான் ஆசைப்படுறது இல்லை, நான் நினைச்சும் பார்த்தது இல்லை. பொண்ணு வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகுங்க. பொண்ணு காதல்ங்கிறது அப்படித்தான், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். அந்த மாதிரி ஒன்றை நான் வந்து விரும்பணும், நான் நினைக்கணும்.
பொறுங்க, உங்களுக்கு என்னைக்காவது காதல் வந்திருக்கா உங்க மனசுல இருந்து? இல்ல உங்ககிட்ட யாராவது I love யூன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை, நிறைய பேர் கவிதையை வச்சு சொல்லியிருக்காங்க.
ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்களா?
எனக்கு யாரையும் பிடிக்கல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
கவிதை வச்சு என்ன சொன்னாங்க?
உன்
என்ன பிடிக்கல உங்களுக்கு?
கவிதை அழகா இருக்கு, உன்னை லவ் பண்றேன். உன் கவிதை நல்லா இருக்கு, உன்னை லவ் பண்றேன்.
அவங்க என்னைய லவ் பண்ணல, என் கவிதையை லவ் பண்றாங்க. அதனால அவங்க அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நிறைய பேர்னா எத்தனை பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க?
கிட்டத்தட்ட ஒரு 40 பேர்.
நாங்க வேணா ஒரு 5 பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
40 பேரா?
ம்.
உண்மையா நீங்க சொல்றது?
ஏங்க நான் பொய்யே சொல்ல மாட்டேங்க. நிறைய பேத்துக்கு தெரியும். நான் இது வரைக்கும் நான் பொய் சொன்னது கிடையாதுன்ட்டு.
உங்க கவிதையே பொய் தானே?
ஆஹா, கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
கவிதை பொய் தான். ஆனா நான் பொய் சொல்ல மாட்டேன்னு நிறைய பேத்துக்கு தெரியும்.
ம். ம்.
கவிதை வந்து பொய் தான். அது வந்து கண்ணதாசன் கூட சொல்லிட்டாரு, கவிதை என்பதே ஒரு பொய் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதனால நான் என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் பொய் சொன்னதே கிடையாது. ஒரு இப்போ ஒரு
எப்படி ஒரு மனுஷனால பொய் சொல்லாம இருக்க முடியும்? தேவைகள் இருக்கும்ல அவங்களுக்கும்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
தேவை இருக்கும்போது நான் சொல்லுவேன். தேவை இல்லாம பொய் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி சின்ன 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 கவிதை எழுதுறதுக்கு அதுக்கு
அப்ப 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 பொய் சொல்ல மாட்டேன்னு முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதுல்ல.
பொய் சொல்ல மாட்டேன்னு நான் சொன்னேன். நான்
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
பொய் சொல்ல மாட்டேன்னு நான் சொல்லிருக்க கூடாது. எனக்கு வந்து பொய் வந்து பிடிக்காது. அவ்வளோதான். வேற ஒண்ணும் கிடையாது. அவ்வளோதான்.
அப்ப தேவைப்பட்டா பொய் சொல்லுவ.
தேவைப்பட்டா சொல்லுவேன்.
ம்.
அது எந்த இடமா இருந்தாலும் நான் சொல்லுவேன்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
சரி, இவ்ளோ நேரம் உங்களுக்கு புடிச்ச வேலை கவிதை, உங்களோட ப்ரொஃபஷனை பத்தி பேசிட்டீங்க. எவ்ளோ உங்க கவிதையை லவ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்.
அதெல்லாம் ஓகே தான். உங்களோட அந்த கவிதை மேல இவ்ளோ காதல் வச்சிருக்கிறது ஒரு
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இந்த காலத்துல இந்த மாதிரி. ஏன் இப்ப உங்களோட லைஃப் இருக்கு. நீங்க எங்க தங்கியிருக்கீங்க?
ஒரு பிளாட்ல ஆபீஸ் எடுத்திருக்காரு. அங்க தங்கிட்டு இருக்கேன்.
ஆஃபீஸ்னா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ஆபீஸ்னா யூடியூப் சேனல் எடுத்து அதுக்கு முன்னாடி உள்ள தூங்க வச்சிருக்காரு.
இதுக்கு முன்னாடி எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க? எங்க நான் கேள்விப்பட்டது வந்து ஏதோ ரோட்ல கோயம்பேடுல இருந்த மாதிரி.
ஆமா, ஆமா.
ஆ.
எல்லா இடத்துலயும் கோயம்பேடு, வடபழனி, சாலிகிராமம் எல்லாத்துலயும் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்குது.
ம்.
எந்த இடத்துக்கு போறேனோ அந்த இடத்துல படுத்துக்கிறேன். நிறைய கச்சேரிக்கு போயிட்டு அங்கே ஸ்டேஜ் போட்டாங்கன்னா ஸ்டேஜ்லேயே படுத்துக்கிறேன். நிறைய கண்ணீர் அஞ்சலிக்கு அந்த இரங்கல் 16 நாள் காரியத்துக்கு போனேன்னா அங்கே ஸ்டேஜ் இருந்து அங்கேயே படுத்துக்கிறேன். அதான் என்னோட வேலை.
இப்போ அங்கெல்லாம் போய் என்ன பண்ணுவீங்க? என்ன வேலை உங்களுக்கு?
கச்சேரி படம், கானா படம்.
ம்.
என்னோட
உங்க பாட்டு எல்லாரும் விரும்பி கேட்பாங்களா?
கொஞ்சம் விரும்பி கேட்பாங்க. ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் ஓரளவு.
ம்.
என்னைய பிடிச்சவங்க என் பாட்டை கேட்பாங்க.
இப்ப நீங்க அவங்கள நம்பி போறீங்க, அவங்களுக்காக பாட்டு பாட போறீங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டே தங்குறதுக்கு கூட இடம் குடுக்க மாட்டாங்களா? ஏன் நீங்க ரோட்ல தூங்கணும்?
ஒரு நாள் கூத்து என்னோட கூத்து. ஒரு நாள் தான் நான் ஆக்டிங்கும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் மேடம்.
ம்.
ஆனா உங்களுக்கு நிறைய சொத்து இருக்குங்கிறீங்களா?
நிறைய இருக்கு.
அம்மா அப்பா, பிரதர், சிஸ்டர்.
எல்லாமே இருக்கு. அம்மா, அப்பா, அக்கா, அண்ணன், தம்பி எல்லாருமே இருக்காங்க. ஆனால் நான் வந்து இங்கே அலையுறேன். ஏன்? ஹலோ அப்பா, அம்மா இருக்குங்களா? இல்லை, ஒரு யூடியூப் சேனல். சரிப்பா சரிப்பா, சரி வைப்பா.
என்ன சொன்னாங்க?